ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 26. க்வாஹம் ரஜ பிரபவ ஈஷ தமோ அதிகேஷ்மின் ஜாத சூரேதரகுலே க்வத்வ அனுகம்பா ந பிரம்மணோ ந து பவஷ்ய ந வைரமாய யன்மே அர்ப்பித சிரசி பத்மகர பிரசாத. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானே, தமோகுணம் மிக்கதும் ரஜோகுணம் குடிகொண்டதுமான இந்த அசுர குடும்பத்தில் பிறந்த நான் எங்கே? பிரம்மதேவருக்கும் சிவபெருமானுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் கூட அளிக்கப்படாத கருணையின் அடையாளமாகிய உங்களுடைய தாமரை திருக்கரத்தை என் தலைமேல் வைத்து ஆசீர்வதித்த உங்களுடைய பரமமான கருணை எங்கே? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பிரகலாதர் ஒரு பரம பக்தர் என்பதால் தன் தந்தையிலிருந்து பிறந்த தன் உடலை ரஜோ மற்றும் தமோ குணங்களிலிருந்து பிறந்ததாக எண்ணினார். ஆனால் பிரகலாதர் முழுமையாக பகவத் தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் அவரது உடல் ஜட உலகிற்கு சொந்தமானது அல்ல. தூய வைஷ்ணவரின் உடல் இந்த பிறவியிலேயே ஆன்மீகமாகி விடுகிறது. உதாரணமாக, நெருப்பில் வைக்கப்பட்டு பழுக்க காய்ச்சப்பட்ட இரும்பானது இரும்பாக இல்லாமல் நெருப்பாகவே மாறிவிடுகிறது. அவ்வாறே பகவானின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பக்தர்களின் பெயரளவேயான பௌதீக உடல்கள் ஆன்மீக வாழ்வெனும் நெருப்பில் எப்போதும் இருப்பதால் அவை ஆன்மீகமாகவே மாறிவிடுகின்றன. அதனால் அந்த உடல்களுக்கு ஜடத்துடன் எந்த சம்பந்தமும் இருப்பதில்லை. அகில லோகங்களுக்கும் தாயாகிய லக்ஷ்மி தேவி பகவானின் இணைப்பிரியா நாயகியாக எப்போதும் இருந்தும் பிரகலாதருக்கு அருளப்பட்டதற்கு ஒப்பான கருணையை லக்ஷ்மி தேவியால் பெற முடியவில்லை என்றும் பகவான் தமது பக்தர்களிடம் அதிக வாத்சல்யம் கொண்டுள்ளார் என்றும் ஸ்ரீல மத்வாச்சாரியார் கருத்துரைக்கிறார். அதாவது பக்தி தொண்டானது மிகவும் மகத்துவமானது என்பதால் மிகவும் இழிவான குலத்தில் பிறந்தவர்களால் கூட அது செய்யப்பட்டாலுமே பகவான் அதை லக்ஷ்மி தேவியின் சேவையை விட அதிக மதிப்புடையதாக ஏற்றுக்கொள்கிறார். உயர் கிரக அமைப்புகளிலுள்ள பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் வேறு விதமான ஒரு உணர்வு நிலையில் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் சில சமயங்களில் அசுரர்களின் தொல்லைக்கு ஆளாகிறார்கள். ஆனால் பக்தனொருவன் கீழ் உலகங்களில் இருப்பவனாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கிருஷ்ண உணர்வெனும் நிலையில் வாழ்வை அனுபவிக்கிறான். பரதக ஸ்வத கர்மதக, அந்த பக்தன் தானாக செயற்படும் போதும் பிறரால் உபதேசிக்கப்படும் பொழுதும் தனது பௌதீக செயல்களை செய்யும் பொழுதும் எல்லா வகையிலும் வாழ்வை அனுபவிக்கிறான். இது தொடர்பாக பிரம்ம தர்க்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பின்வரும் ஸ்லோகங்களை மத்வாச்சாரியார் மேற்கோள் காட்டுகிறார். ஸ்ரீ பிரம்ம பிராமேவீந்திராதி த்ரிகதஸ்திரி புருஷ்டுதா ததன்யே ச கிரமாதேவ சதா முக்தௌ சம்ருதாவபி ஹரிபக்தௌ ச தஜ்ஞானே சுகே ச நியமேன து பரதக ஸ்வத கர்மதோ வா ந கதஞ்சித் தத் அன்யதா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.